ரோமா ஹந்தல ரபோஷி கதரா லிப்ரமா கதலரே ஹிரிபல ஹந்தலர். இன்னும் அநேக நாள் எடுக்காது. சீக்கிரத்துல நீ போகிற வழியிலே, நீ போகிற வழியிலே உன் காதுகளிலே இதை கர்த்தர் எனக்கு செய்து விட்டார் என்கிற சாட்சி கேட்கப்பட போகும். ரிபா பாபா லா கதா ரிமா ஹந்தல ரகா லிகரபா. அவர் சொன்ன வார்த்தையை, அவர் சொன்ன நேரத்தை மனதில் வைத்து போகிற அன்பு உள்ளமே, நீ நம்பி நட, நம்பி நடந்து போ. போகிற வழியில கர்த்தருடைய அதிசயம் விளங்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த நாள்ல கர்த்தர் என்னோடு கூட பேசி இருக்கிறார். இந்த நாள்.